இவருடைய பேர் சாய் ஸ்ரீனிவாஸ். சொந்த ஊரு திருச்சி. அப்பா பெயர் சிவாஜி ராவ், அம்மா பெயர் மீராபாய். டிப்ளமோ படிக்கும்போதுதான் டிரெக்டர் ஆகணுன்ற ஆர்வம் இவருக்கு வந்தது. சாய் உதவி இயக்குனர் வாய்ப்பை தேடி நிறைய ஆபீஸ் ஏறி இறங்குனாரு. ஆனா அவருடைய எந்த முயற்சியும் பயனளிக்கல. இந்த naalaiya iyakkunar நிறைய நல்ல இயக்குனர்களை உருவாக்கி இருக்கு. இந்த வாய்ப்பை சரியான முறையில பயன்படுத்தி நேர்மையா உழைக்க காத்துக்கிட்டு இருக்காரு சாய் ஸ்ரீனிவாஸ்.
இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தி நேர்மையா உழைக்க காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு சாய் ஸ்ரீனிவாஸ். Welcome Sai Srinivas. இன்னைக்கு என்ன ஜானர்ல நம்ம படம் பார்க்க போறோம்?
ட்ராமா தான், emotional drama.
Drama, Emotional drama. படம் பார்த்துடலாம். படம் பார்த்ததுக்கு அப்புறம் ஜட்ஜஸ் அண்ட் ஸ்பெஷல் கெஸ்ட் என்ன கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அடுத்த நிமிஷம் என்ன ஆச்சரியம் காத்துட்ருக்குன்னு தெரியாதது தான் வாழ்க்கை. இப்படி ஒரு பிரச்சனையில் நான் மாட்டுவேன்னு 15 நிமிஷம் முன்னாடி வர நான் நினச்சி கூட பார்க்கல. சொல்லப்போனால் நான் மாட்டிகிட்ருக்க விஷயம் பிரச்சனையானதா இல்லையான்னு கூட தெரியல.
ஆட்டோ பெரிய ஆஸ்பத்திரி வரைக்கும் போக முடியுமா?
ஆ போகலாம், ஏறுங்க.
எவ்வளோங்க?
35 ரூபா கொடுங்க.
20 ரூபானா வருமா?
என்னங்க பையில பணம் இல்லை? தேட்டர் போனீங்களே, சவாரி கிடச்சிச்சா இல்லையா? பக்கத்து வீட்டில் கடையில் கடை வாங்கி தான் சமைக்கிறேன். பிள்ளைங்கெல்லாம் அறவேறாதாங்க சாப்பிடுது.
சரி போகலாம், ஏறுங்க.
தலை தலை உள்ள பார்த்து விடுப்பா. ஒன்றும் இல்லைம்மா, பயப்படாதம்மா. ஒன்றும் இல்லை, இந்த ஒன்றும் இல்லை, போயிட்டே இருமா.
யோ
சீக்கிரம் எடுங்கடா, முடியலடா. அம்மா, சீக்கிரம் போங்கடா, ரொம்ப முடியலடா.
அண்ணே ஒரு நிமிஷம்ண்ணே.
டாக்டர் வருவாங்க, வெயிட் பண்ணுங்க.
அண்ணே, ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறது மட்டும்தான் பழக்கம் போல்,
இவர் தான் அந்த பொண்ணோட ஹஸ்பண்டா? Yes madam. BP check பண்ணியாச்சா?
கேட்குறது பழக்கமே இல்லை போல்.
Yes doctor.
ஏற்றி விட்டவன் யார், வருவானா, எதுவுமே தெரியல. அவன் வாடகையை ஏற்றி விட்டானா இல்லை அவன் வாழ்க்கையை என்கிட்ட ஏற்றி விட்டானான்னு புரியலை.
ஆப்ரேஷனாக சுகப்பிரசவமானு டாக்டர் சொல்லுவாங்க. இது ஜஸ்ட் ஃபார்மாலிட்டிக்கு தான். இந்த இடத்துல கையெழுத்து போடுங்க.
அண்ணே
என்னய்யா நேற்றுக்கு வந்து கதவை தட்டின்னு
அண்ணே, என் பொண்டாட்டி திடீர்னு பிரசவ வலி ஆயிடுச்சுண்ணே. கொஞ்சம் பணம் தேவைப்படுதுண்ணே. அடுத்த வாரம் கண்டிப்பாக திருப்பி தந்துடுறேண்ணே. கொஞ்சம் உதவி பண்ணுங்கண்ணே.
இப்படி தான் வலி வந்துச்சுன்னு போன வாரம் 50 ரூபா வாங்கினேன், அப்புறம் ஒன்றும் இல்லாமல் போச்சு. அப்படி தான் இதுவும். போய் தூங்குப்பா, நீ வேற, இவனுங்களுக்கு வேறு வேலை இல்லை, எப்போ பாரு பணம் கேட்டு தொல்லை பண்ணுறாங்க.
அண்ணே நம்புங்கண்ணே. அண்ணே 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 அண்ணே. அடுத்த வாரம் தான் பிரசவ தேதின்னு சொன்னாங்க. அப்படின்னு நினச்சி தான் நான் சும்மா இருந்துட்டேன். இப்போ அவளுக்கு பிரசவ வலியும் அதிகமாகிடுச்சு. அதான் ஆட்டோலையும் அனுப்பிச்சிட்டேன். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. அவள் பக்கத்தில் இருக்க வேண்டிய நானே இப்போ தூரமாக இருக்கேன்.
பயப்படாம போ. காலையில் மனைவியோட ஹாஸ்பிட்டல் வரேன், எல்லாம் நல்லதே நடக்கும்டா.
குழந்தைய தொடச்சிட்டு வார்ம் கண்டிஷனில் வச்சிருங்க. உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. ஒய்ஃப் மயக்கத்தில் இருக்காங்க, வெயிட் பண்ணி பாருங்க.
ம்.
அண்ணே, பணம் வாங்க தாங்க போனேன்.
முடிஞ்சுங்க.
என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது.
அதெல்லாம் வேணாங்க. நான் எத்தனையோ அரசியல் மாநாட்டுக்கும் ஏகப்பட்ட வண்டிக்கும் வாசகம் எழுதியிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி எழுதுறதுனா காசு வாங்காமல் சும்மாவே எழுதலாங்க. ஏன்னா எழுதும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இப்படி பண்ணுறதுக்கும் நல்ல மனசு வேணுங்க. சரிங்க, வரேங்க.
உண்மை சம்பவம்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்குது. பட் அதுக்கு முன்னாடி ஜட்ஜஸ் அந்த கேள்விகளை கேட்டால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. அண்ட் நம்மளோட ஸ்பெஷல் கெஸ்ட் கிட்ட முதல்ல ஒப்பீனியன் எடுத்துக்கலாம். சார்.
பிரசவத்துக்கு இலவசம் அப்படின்னு ஒரு ஆட்டோ, அது வாசகத்துக்காக எடுக்கப்பட்ட ஒரு படம். நீங்கள் பேசும்போது, ஃபஸ்ட்டு பேசும்போது ஒரு ட்ராமா ஃபிலிம் அப்படின்னு சொன்னீங்க. ட்ராமாவோட முதல் கேள்வி, ஒரு கணவன் தன் மனைவியை, அதுவும் வலியால் துடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மனைவியை ஆட்டோவில் ஏற்றி விட்டு ஓடுவானா?
இல்லை, ஆக்சுவலாக அது நடந்த ஒரு உண்மை சம்பவம். அது இதான் நடந்துச்சு சார்.
அதுவும் ஆட்டோ டிரைவருக்கு காசு கொடுக்குறது முக்கியமாக, மனைவியோட உயிர் முக்கியமாக? ரெண்டாவது வந்து எல்லாமே ஒரு ஒரு வருஷத்தை நீங்கள் காமிக்கிறீங்க, இந்த வருஷத்தில் நடந்த கதைன்னு சொல்கிறீங்க. எல்லாமே காம்பேக்டாக இருந்தது, பேக்ரவுண்ட் டீட்டெயில்ஸ் இல்லாமல் இருந்தது. இந்த ரெண்டு தான் நான் இதை உணர்ந்தேன். மற்றபடி ஒரு மனிதாபிமானத்தை சொல்ல வர்றதுனால இந்த படத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you sir.
Pratap sir, உங்களோட கமெண்ட்ஸ்.
நீங்கள் ஒரு ஒரு கீ சீக்வன்ஸ் இல்லையா? I mean, fellow bringing his wife ஒரு ஆட்டோவில் கொண்டு வந்து, those sequences are played out in the dark. யாரையும் நம்ம, there's no sympathy, there's nothing going on there, and you covered it very very close ranges. அது எண்டிங்லலாம் these each event must flow into each other. இது சும்மா it's put on என்ன ஃபீலிங் வந்தது. But never mind, it's early days.
See, my first question, நீங்கள் வந்து 1994 அப்படின்னு போடுறீங்க. பின்னாடி பிரசவத்திற்கு இலவசம்னு எழுதுறதுல நம்ம முடிக்கிறோம். அப்போ எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு அவுட் சைடராக இருந்து பார்த்தேன்னா, நான் வந்து வெளிநாட்டிலேருந்து இப்போ இந்தியாவுக்கு வந்திருக்கேன், நான் சென்னை ஸ்ட்ரீட்ஸில் கொஞ்சம் நடக்கிறேன் அப்படின்னா பிரசவத்திற்கு இலவசம்னு ஆட்டோலலாம் நான் பார்ப்பேன். அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த படத்தை பார்த்தேன்னா 1994 தான் முதல் முதல்ல ஒரு ஆட்டோ டிரைவர் பிரசவத்துக்கு இலவசமாக கூப்பிட்டுட்டு போகணும்னு முடிவு பண்ணி அதுதான் இன்றைக்கி ஒரு மூவ்மெண்ட்டாக மாறி இருக்குது அப்படின்ற மாதிரியான அண்டர்ஸ்டாண்டிங் தான் வரும். அதுக்கு முன்னாடி இருந்தது இல்லையா? 1994க்கு முன்னாடி அது இருந்திருக்கு இல்லையா?
இல்லை இல்லை சார்,
இல்லையா? 1994 தான் ஃபஸ்ட்டாக கன்ஃபார்ம்டாக தெரியுமா?
சித்திக்னு ஒருத்தர் கொண்டு வந்தார்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்கன்னா, ஆரம்பத்தில் வந்து அவரை யாருன்னு சொல்லி என்ன பண்ணாருன்னு சொல்லி எனக்கு இந்த கதையை நீங்கள் காமிச்சிருந்தீங்கன்னா then I would have respected the film more. இன்றைக்கி எல்லா ஆட்டோலையும் பிரசவத்துக்கு இலவசம்னு இருக்குது. அதை எடுத்துகிட்டு வந்த ஒருத்தருடைய கதை இதுன்னும் போது அதை நம்ம எவ்வளோ மரியாதையாக டீல் பண்ணணும், இப்படியெல்லாம் நம்ம பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறமா வந்து அந்த ஹஸ்பண்ட் விட்டுட்டு ஓடுறது அது எல்லாருக்குமே ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்குது. ஒரே ஒரு விஷயம் தான், ஓடும் போது அண்ணன் ஆஸ்பத்திரிக்கு போங்கன்னா நான் பின்னாடியே வந்துடுறேன்னா முடிஞ்சு போச்சு. அல்லது அந்த பொண்ணு வலியில் இருக்கு, அண்ணன் வலி தாங்க முடியலண்ணே அப்படின்றது வந்துருவாருண்ணே நீங்கள் போங்கண்ணே ஆஸ்பத்திரிக்கு எனக்கு வலி தாங்க முடியலன்னு சொல்லியிருந்தா முடிஞ்சு போச்சு. நாம் இதெல்லாம் தவிர்க்கிறோம். அப்புறமா எண்டு அங்கே போயிட்டு அவர் அந்த குழந்தைய பார்த்துட்டு வந்துடுறாரு. இப்போது நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிற விதம் எப்படி இருந்ததுன்னா, இப்போ இவன் வந்து இந்த ஆட்டோ டிரைவர் வந்து இந்த பார் பணம் இல்லாமல் நான் எடுக்க மாட்டேன் ஆட்டோவை, பணத்தை எடுத்துகிட்டு அப்போ தான் நான் ஆட்டோவை எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தால் எண்டில் அந்த குழந்தைய பார்த்துட்டு இவர் பணம் வாங்காமல் போகும்போது தென் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது. அவர் ஆல்ரெடி நல்லவர் தான் அவர். ஏன்னா பணத்தை கேட்டவன் பணத்தை கொடுக்காம விட்டுட்டு ஓடிடுறான். அப்போ கூட இவர் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகிறார். ஆக்சுவலாக ஒரு பயோபிக் இது. நீங்கள் வந்து எமோஷ்னல் ட்ராமாலாம் சொல்லக்கூடாது, இது ஒரு பயோபிக். அப்போ இந்த மாதிரி ஒரு பயோபிக் எடுக்கும்போது அதுக்கான நேர்மையோடையும் உண்மையோடையும் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான். அது மாதிரி பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக வந்து இவ்வளோ நாங்கள் கேள்வியே கேட்க மாட்டோம். இது மாதிரி ஒரு நிஜமான ஒரு ஆளை பற்றினும் போது இதில் எந்த மிஸ்டேக்குமே நாங்கள் இவ்வளோ பாயிண்ட் அவுட் பண்ண மாட்டோம். I think we all would have really respected the film and you more. நீங்கள் அவரை இதில் அறிமுகப்படுத்தியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.